வசனம் மத்தேயு 28:20. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடைசியாக அவர் சொல்லி போன வார்த்தைகள் இது ராஜரீக கட்டளைன்னு சொல்லி சொல்லுவோம். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் கடைசியாக சொல்றாரு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இருக்கிறேன் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும், இந்த ஒரு நாள் மாத்திரமல்ல, அல்லது இன்றைக்கும் நாளைக்கும் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இயேசு சொல்லி போனார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும். நம்முடைய வாழ்க்கையில அது உயர்வின் நாட்களாக இருக்கலாம், அல்லது அது தாழ்வின் நாட்களாக இருக்கலாம், அல்லது சந்தோஷமா இருக்கிற நாளாக இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கிற நாளாக இருக்கலாம், அநேகத்தை ஆதாயப்படுத்தின நாளாக இருக்கலாம், இழந்ததாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட நாளாக இருந்தாலும் சரி, எல்லா நாளும் சகல நாளும். ஆகவே தான் சொன்னார், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும். அப்போ முடிவு பரியந்தம்னா அந்த உலகம் முடியிற வர நான் உங்க கூட இருப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணி சென்ற தேவன் அவர். இந்த உலகத்துல எல்லாரும் நம்மை கைவிட்டு போக விடலாம், ஆனால் ஒரே ஒருவர் தான் எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலை நம்மோடு கூட இருக்க முடியும். நான் இருக்கிறேன் என்று கூட அநேகர் நமக்கு வாக்கு கொடுக்கலாம், சொல்லலாம். ஆனால் எல்லா இடங்களிலும் அவர்களால் நம்மோடு கூட இருக்க முடியாது. எல்லா இடங்களிலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. எல்லா இடங்களிலும் அவர்கள் செயல்பட முடியாது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. அவர் வாக்குரைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் சொன்னால் நிச்சயமாய் அதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு கடைசியாக சொன்ன வார்த்தை, உலகத்தின் முடிவு பரியந்தம், இந்த உலகத்தின் முடிவு வர நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்ட்டு. அதுவும் எப்படியா, இந்த உலகம் முடிகிற வர ஒவ்வொரு நாளும் சகல நாட்களும், சகல நாட்களும், ஏதோ ஒரு நாள் மாத்திரம் அல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மாத்திரம் அல்ல, எந்த நாள் எடுத்தாலும் அன்னைக்கு நம்ம கூட இருப்பார். எந்த நிமிடம் எடுத்தாலும் அந்த நேரத்தில் நம்ம கூட, எந்த வினாடி எடுத்தாலும் அந்த இடத்துல நம்ம கூட இருப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று வாக்கு செஞ்சு போன தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்த உடனே சீசர்களுக்கெல்லாம் ஒரே கலக்கம், என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாது இருக்கிறார்கள். அவர் கலங்கி போய் நிற்கிறார்கள். தங்களுடைய சொந்த தொழிலை விட்டாச்சு, பிள்ளைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு, மனைவி பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு இப்போ இயேசு கூடவே பின்னாடி சுத்திட்டு இருந்தோம். இப்பொழுது திடீரென்று இயேசுவும் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார்.
இனி என்ன செய்வது, அடுத்த சூழ்நிலை என்ன செய்வது என்று சொல்லி எல்லாம் கலங்கி போய் நின்ற ஒரு வேளை, அப்ப என்ன செய்வது என்று புரியாமல் இருந்த நேரம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தரிசனமாக உங்களுக்கு சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், இருப்பேன் என்று சொன்னார். ஃபியூச்சர் டென்ஸ் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸாக இருக்கிறதாக, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், அதாவது கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உங்க கூட தான்ப்பா இருக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத. சில நேரம் நமக்கு கேள்விகள் வரும், நிச்சயமாக ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா, சூழ்நிலைகள் வேறு விதமாய் போய் கொண்டிருக்கிறதே, இந்த நிலைமையில் நம்ம என்ன செய்வது என்று சொல்லி ஒரு கலக்கம் நம்மை ஆட்டி படைக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன் கூட தான்ப்பா இருக்கிறேன், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களில் நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மறுபடியும் அழுத்தி அங்கே அவர்களை பார்த்து சொல்லுகிறார். என்ன ஒரு சந்தோஷம், நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் நம்மை கைவிடாத தேவன். இன்றைக்கு சூழ்நிலைகளை கண்டு ஆண்டவர் சில நேரங்களிலே எல்லாரும் நமக்கு நம்பிக்கை கொடுத்தவர்கள் கூட நம்மை விட்டு விலகி போகலாம், அல்லது சூழ்நிலைகளாக இருக்கலாம். அந்த சூழ்நிலையில நமக்கு அவங்க உதவி செய்யாம கூட போய் விடலாம். ஆனால் கர்த்தரோ வென்றால் நம்மோடு கூட இருப்பார். வேதாகமத்திலே பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். யோசேப்பு ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தவனாக இருந்தான். அந்த யோசேப்பின் மீது பொய்யான குற்றம் சாட்டி சிறைச்சாலையில் தள்ளின பொழுது வேதம் சொல்லுகிறது, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி. யோசேப்போடு கூட, யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தார். அந்த சிறைச்சாலையிலே யோசேப்போடு கூட கர்த்தரும் இருந்தார். இன்றைக்கும் கூட நம்முடைய சூழ்நிலை நம்ம சில நேரம் கலங்கி போய் நிற்போம். இந்த சூழ்நிலையில நமக்கு கூட யார் இருக்கிறா அப்படின்னு ஆண்டவர் எல்லா சூழ்நிலையும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவன், நம்முடைய நெருக்கமான சூழ்நிலையில நமக்கு விசாலங்களை ஏற்படுத்தி தருகிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை இல்லாமை நிமித்தம் நீங்கள் தனிமையிலே சோர்ந்து போயிருக்கலாம், உதவி செய்வார் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அண்ட சராசரத்தையும் படைத்த தேவாதி தேவன், சகலத்தை சிருஷ்டித்தவர், சகலமும் அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவன் உம்மோடு கூட இருக்கிறார். சீஷர்களும் அப்படித்தான் கலங்கி போய் நின்றிருந்த பொழுது இயேசு சொன்ன வார்த்தை, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படின்னார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் கூட இருக்கிறேன்னு சொல்லி உங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் செய்வார். பெரிய காரியங்களை செய்வார், பயங்கரமான காரியங்களை செய்வார், அதிசயமான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, glory to Lord. அன்றைக்கு அப்போஸ்தலர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அநேக வியாதியஸ்தர் சுகமானார்கள். அதே பிசாசின் பிடியில் இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஜனங்கள் கூட்ட கூட்டமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். இன்றைக்கும் கூட ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து செயல்பட வல்லவராக இருக்கிறார். விலையேற பெற்ற ஆத்துமா இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினால், தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சொன்னார். அந்த அழிந்து போகிற ஆத்துமாக்களை, விலையேற பெற்ற ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக ஆண்டவர் கொடுத்து சந்தோஷப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்மை கொண்டும் உங்களை கொண்டும் ஆண்டவர் ஒவ்வொன்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொன்னார், நம்மோடு கூட இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்மோடு கூட இருந்து பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். நம்மோடு கூட இருந்த ஆத்தும அறுவடைகளை செய்ய போகிறார். நம்மோடு கூட இருந்த பரலோகத்தை சந்தோஷப்படுத்த போகிறார். ஆகவே பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், சூழ்நிலையில கண்டு சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கிற ஒரு ஆண்டவர் இந்த உலகத்துல எந்த ஒரு மனுஷனாலும் எல்லா நேரத்திலும் நம்ம கூட இருக்க முடியாது. ஆனால் ஒரு இமை பொழுது கூட கைவிடாமல் ஒவ்வொரு வினாடியும் நம்மோடு கூட நமக்குள் இருக்கிற ஒரே ஒருவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாய் நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.